திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தனதனன தனதான தானான தானான தனதனன தனதான தானான தானான தனதனன தனதான தானான தானான தனதான. குணகி ஒரு மயில் போல வாராம நோலீலை விளையவினை நினையாமலே ஏகி மீளாத கொடிய மனதனியாய மாபாத காபோதியன ஆசை கொலுவகதில் மயலாகி வீரோடு போய் நீல மலரமளி தனிலேறியாமாறு போமாறு குலவி நல மொழி கூறி வாரேறு பூணார முலை மூழ்கி மனமுருக மதராஜ கோலாடு மாபூசல் விளைய விழி சுழலாடி மேலோதி போய் மீள மதிவதன மொழி வீச நீராலமாய் மேவி அனுராக வகை வகை வதிமோக வாராழியூடான பொருளளவ தளவாக யாரோடு மாலான வனிதையர்கள் வசமாய நாயேனு மீடேற அருள்வாயே. எனது மொழி வழுவாமல் நீயே குகான் மீதில் என விறகு குலையாத மாதாவு நேரோத இசையும் மொழி தவறாமலே ஏகி மாமாது மிலையோனும் இனிமையோடு வருமாய மாரீச மானாவி குலையவரு கரதூஷணா வீரர் போர்மாள இறுகி நெடுமரம் ஏழு தூளாக வேவாலி உயிர் சீறி அனுமனோடு கவி கூட வாராக நீராழி அடை செய்தனை தனிலேறி மாப்பாவியூர் மேவி அவுணர் கிளை கெட நூறியாலால மா கோப நிருதேசன் அருணமணி திகழ் பார வீராக ராமோலி ஒரு பதுமோர் கனை வீழவே மோது போராளி அடல் மருக குமரேச மேலாய வானோர்கள் பெருமாளே.